இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் பதினான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அங்கடிரிஸ்மா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அங்கடிரிஸ்மா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித அங்கடிரிஸ்மா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். சிறு வயதிலேயே இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்டு வாழ்ந்து வந்த இவர் ஒரு துறவியாக ஆக வேண்டும் என்று கனவு கண்டிருந்தார். இந்நிலையில் இவரது பெற்றோர் இவரை அன்ஸ்பெர்ட் என்பவருக்கு மணம் முடித்து கொடுக்க முடிவு செய்தனர். இதையறிந்த இவர் தன்னுடைய திருமணம் எப்படியாவது நின்றுவிட வேண்டும் என்றும் தான் எப்படியாவது துறவியாகிவிட வேண்டும் என்றும் இறைவனிடத்தில் மிக உருக்கமாக மன்றாடத் தொடங்கினார். இதனால் இவருக்கு தொழுநோய் வந்தது. இதை பார்த்துவிட்டு அன்ஸ்பெர்ட் வேறொரு பெண்ணை மணமுடித்தார். இது நடந்த சில நாட்களிலேயே இவரிடமிருந்து தொழுநோய் நீங்கியது. இதற்கு பிறகு இவர் ஓமர் மற்றும் லாம்பார்ட் ஆகியோரிடம் கல்வி கற்று பிரான்சில் உள்ள அர்வர் என்ற இடத்தில் இருந்த புனித பெனடிக்ட் துறவு மடத்தில் சேர்ந்து துறவியானார். துறவு மடத்தில் இருந்த நாட்களில் இவர் இறைவேண்டலுக்கும் நோன்பிற்கும் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினார். இறைவன் இவருக்கு வல்ல செயல்களை செய்யும் ஆற்றலை அளித்தார். அதை கொண்டு இவர் பல்வேறு வல்ல செயல்களை செய்தார். அப்படிப்பட்ட இவர் கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவ்வாறு தான் ஒரு துறவியாக ஆக வேண்டும் என்று மிக ஆசை கொண்டு இறைவனுக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து பல வல்ல செயல்களை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நம்மை முழுவதும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.